ஹலோ மக்களே! ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை. நான் வந்து வியாழக்கிழமை நோன்பு வைப்பேன். ஸோ அது ஒரு சின்ன நியத்தினால. அண்ட் இன்றைக்கி காலையில் எனக்கு சஹருக்கு வந்து மீன் குழம்பும் கொஞ்சம் தோசையும் எடுத்துக்கிட்டேன். பழையது இருந்தது, பட் இருந்தாலும் தோசை எடுத்துக்கிட்டேன். அப்படியே அர்ஷத்துக்கும் சைடில் ரைஸ் வச்சுட்டேன். அப்படியே ஒரு பிளாக் காஃபி குடிச்சிட்டு என்னோடய சகர் வந்து காலையில் ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிருச்சு. அந்த நேரத்தில் இந்த ஜீவன் வேறு அந்த வீட்டுக்குள்ளே வளாத்திட்டு கிடந்துச்சு. அப்படியே அர்ஷத்துக்கு டீயை போட்டு என்னை நானே கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். நேற்று ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, இன்றைக்கி எக் ரைஸ் பண்ணி கொடுமான்னு கேட்டான். அப்படியா வாடான்னு சொல்லி இன்றைக்கி ஒரு எக் ரைஸ் போட்டேன். ஆக்சுவலி நிறைய வெஜிடபிள் போட்டு எக்கு போட்டு அவனுக்கு ரைஸ் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ அதுவே அவனுக்கு போதும் அப்படின்ட்டான். காலையிலேயும் அதே கொடுத்துட்டேன். பாப்பாவுக்கு வந்து கேரட் ரைஸ் கொடுத்துட்டு எக்கு கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வெண்டைக்காய் அவளுக்கு வந்து கண்டிப்பாக காய் கொடுத்துட்டு ஒரு பனானா கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன். அண்ட் ரொம்ப thanks, நிறைய பேர் நேற்று வந்து ஸ்நாக்ஸாக இருக்கட்டும் ஃபுட்டாக இருக்கட்டும் நிறைய அனுப்பிச்சிருந்தீங்க. கண்டிப்பாக ஒன்று ஒன்றா நிறைய ட்ரை பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you மக்களே.